Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. மே ஒன்றாம் தேதிங்க உலக தொழிலாளர் தினம். நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். எப்படி அந்த உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அண்ட் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலாளர்களுக்கும் இன்றைய நாள் நம்ம வந்து அவங்களுக்கு ஆஹ் என்ன தொழில் செய்தாலும் அதுல ஒரு உண்மை, ஒரு கண்ணியம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு அவங்களுக்கு தலை வணங்கி இந்த உலக தொழிலாளர் தினத்தன்னைக்கு உழைக்கக்கூடிய அனைத்து வர்க்க மக்களுக்கும் நம்ம வந்து விஷஸ சொல்லிக்கலாம். இன்னைக்கு சந்திரன் மாறி இருக்காரு, மிதுன ராசியில இருக்காரு. ஸோ இந்த நாள் எப்படி இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாம். ராகு கேத்துக்குள்ளதான் எல்லா கிரகங்களும் இருக்காங்க. ஸோ சந்திரன் வந்து நமக்கு கன்னி ராசியில வர வரைக்கும் கிரகங்கள் அதே போலதான் இருக்கும். அண்ட் சந்திரன் மட்டும்தாங்க வெளியில இருப்பார். எல்லா கிரகங்களும் மற்ற எல்லா கிரகங்களும் ராகு கேத்துக்குள்ளதான் சுழண்டுகிட்டே இருக்க போறாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த வியாழக்கிழமை நிறைய பேருக்கு இன்னைக்கு ஹாலிடே தான், மே ஃபர்ஸ்ட்னு. இந்த ஷிஃப்ட் டியூட்டிக்கு போறவங்க தான் அவங்கவுங்க போயிட்டு இருப்பாங்க. மற்றபடி இந்த நாள் ரொம்ப மனசுக்கு அமைதியாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் சந்திரன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய அப்பா அம்மாவோடைய எல்லாம் சண்டை, குடும்பத்துல ரெண்டு நாளா பேசல, இதெல்லாமே ரொம்ப அவங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தி இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஆஹ் இன்றைய நாளில் இந்த மேஷராசி அன்பர்கள் குருவாரம் அப்படிங்கறதுனால தட்சிணாமூர்த்திக்கு சென்று தீபம் ஏற்றலாம். ரிஷபராசி அன்பர்கள் இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான மனக்குறைகள் வந்து கிடையாது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். வியாபாரங்கள் சிறப்படையும். உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். இன்று மூன்று நபர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது இந்த குருவாரத்தில். மிதுன ராசி நேயர்கள் இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தில் திருமணங்கள் நிச்சயிக்கப்படுவதோ அல்லது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சுப காரியத்தை முடிவெடுக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றி செய்திகளும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். குருவாரமான இன்று கருடனுக்கு தீபம் ஏற்றலாம். கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு நல்ல செய்தி வந்து காத்திருக்கு. அதுவும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நன்மை கண்டிப்பாக இன்றைய நாள் நடக்கும். இன்னைக்கு உங்க நண்பர்களை சந்திப்பதோ உறவினர்களை சந்திப்பதோ குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். பண விவகாரங்களில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நண்பர்கள் மூலமாக வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நன்மைகள் நடக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது.
சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் மருத்துவ செலவுகள் குறையும். சூரியன் புதன் சஞ்சாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பண விவகாரங்களிலேயும் இருக்கக்கூடிய ஒரு மனக்குறைகள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் புதனுடன் சேர்ந்திருப்பதனால் தொழிலிலும் நல்ல ஒரு லாபத்தை பெறலாம். இன்று வியாழக்கிழமை அன்னதானங்கள் செய்து மற்றும் முருகன் ஆலய வழிபாடுகளும் சிம்மராசி நேயர்களுக்கு உகந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்பத்தில் சண்டைகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் குழப்பங்கள் தீரும். இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நன்மைகள் நடக்கும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட்டு தொழில் முயற்சிகளோ அல்லது கூட்டு தொழிலில் இருப்பவர்களினிடத்தில் இருந்து வந்த மனக்குறைகளும் தீரலாம். குருவாரமான இன்று நவகிரகத்தில் குருவுக்கு தீபம் ஏற்றவும். துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் இருப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமான நாளாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கடன் சம்பந்தப்பட்டது மற்றும் வழக்குகள் விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட குழப்பங்களும் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு வாரத்தில் இன்று தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆரோக்கியமான நாளாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். சந்திர பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பது விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்கள் அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. குருவாரமான இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றவும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். திருமண யோகங்கள் கைகூடும். இன்று குரு வாரத்தில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் மாலை நேரத்தில் நரசிம்மருக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. மகர ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப பகை, குடும்ப சண்டைகள் தீரும். இன்று குடும்பத்தில் ஒரு சுப செய்தியோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நன்மைகள் உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். வியாபார ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் தீரும்.
கும்பராசி அன்பர்கள், பிள்ளைகளால் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பக்காரகன் குரு பகவான் நாலாம் இடத்திலேயும் ஐந்தாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரமும் சகோதர சகோதரிகள் மற்றும் பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள் தீரும். வியாபாரத்தில் புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குரு வாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் அன்னதானங்களும் செய்ய மனதிற்கு ஆறுதலான நாளாக அமையும். மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பகை தீரும். இன்றைய நாள் இந்த மீனராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் பல வெற்றிகளுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு அஸ்திவாரமாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று குருவாரத்தில் அன்னதானங்களும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது.